வணக்கம், நான் மருத்துவர் திருவேங்கடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கண் சார்ந்த குறைபாடுகள். இன்றைக்கி மொபைல் யூஸ் பண்ணாத ஆட்களே கிடையாது, ஓகேங்களா? கண் சார்ந்த குறைபாடுகள் வரலை அப்படின்னா ஆச்சரியம். இன்றைக்கி வேணால் ஒரு சில பேர் அதிலேருந்து தப்பிச்சிட்டு இருக்கலாம். பட் ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சு பாருங்கள், நம்ம குழந்தைகளை பற்றி யோசிச்சு பாருங்கள். நிறைய அடிக்ஷன், இதில் கண்ணாடி போட்ட குழந்தைகள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஓகே, கண் சார்ந்த குறைபாடுகள் வெறும் இதனால தான் வருதா, கேஜெட்ஸ்னால தான் வருதா அப்படின்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் கேஜெட்ஸ்னால தான் வருது. நேச்சுரலாக அவங்களுக்கு கண்ணில் ஏற்படுற குறைபாடுகள் இல்லை டெஃபிஷியன்சி இல்லை மால் ஃபங்க்ஷனிங் எதுனாலும் உங்களுக்கு வந்து அதோட பர்சன்டேஜ் ரொம்ப குறைஞ்சிருச்சு. கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால என்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் ஒரு தடவை ரீமைண்ட் பண்ணுறேன். உங்களோட கண்ணில் இருக்கிற நீர் சத்து குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் கண்ணில் ரத்த ஓட்டம் இருக்கு இல்லையா, அந்த ரத்த ஓட்டத்தை நீங்கள் சுருக்கி சுருக்கி பார்க்கும்போது அழுத்தம் அதிகமாகி கண்ணுக்கு உண்டான ப்ரெஷர் அதிகமாகி கண்ணில் பிளட் ப்ரெஷர் வரும். இது ரெண்டு ரெண்டு ரெண்டுமே வந்து உங்களுக்கு பார்வையில் வந்து ஒரு வகையான அலைவரிசைகள் ஓடுற மாதிரியோ இல்லைன்னா தெளிவான பாதைகள் இல்லாமல் பார்வைகள் இல்லாமலோ இல்லை பார்வை மங்குதலோ ஏற்படுது. ஓகேங்களா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் இருந்து ஈஸியாக ஏதாவது ஒரு விஷயத்தில், அதாவது ஏதாவது ஒரு டிப்ஸ்னால தப்பிச்சுக்கலாம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, மொபைலை கீழே வச்சுருங்க. சார் இது முடிஞ்சதுன்னா நாங்கள் பண்ணியிருக்க மாட்டோமா அப்படின்னா எனக்கு என்னென்னா இதோட அளவை வந்து லிமிட் பண்ணுங்கள். நைட் டைமில் பார்க்காதீங்க. பார்க்கும்போது உங்களை சுற்றி வந்து ஓரளவுக்கு நல்ல வெளிச்சம் இருக்கிறதா வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பாதிப்புகளோட அளவு வந்து குறையும். டிஸ்ட்ராக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பாதிப்பு குறையும். ரொம்ப இருட்டான அறையில் ஃபோக்கஸ்டாக பார்க்கும் பொழுது இந்த பாதிப்புகளோட அளவு அதிகம். நீங்கள் பயிற்சிகளாக ஏதாவது எடுத்துக்கலாம் இதை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னா திராட்டக்கான்னு சொல்லி ஆயுர்வேத இதில் வந்து யோகாவில் வந்து ஒரு நல்ல பயிற்சி முறை இருக்குது. திராட்டக்கான்றது கண் சார்ந்த பயிற்சி முறை. இதை வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை கேண்டில் வியூவிங், திராட்டக்காலேயே ஒரு வகை என்னென்னா கேண்டில் வியூவிங். அவங்க இப்போ நம்ம வந்து நெய் விளக்கு போட்டு பார்க்குறதோ இல்லை கேண்டிலை வந்து இருக்கிற இதை வந்து வியூ பண்ணுறதோ இல்லை பிறையை பார்க்குறதோ கண்ணாடியை பார்க்குறதோ எதுனாலும் ஓகே, எல்லாமே திராட்டக்கால தான் வருது. இதை நம்ம எல்லாருமே ரிலீஜியஸாக வந்து இதை ஃபாலோ பண்ணுறது தான். பட் இன்றைக்கி அஃப் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து நிறைய இதை வந்து மிஸ் பண்ணிட்டோம். இதை வந்து யோகாவில் வந்து ஆதி காலத்திலிருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல எஃபெக்டிவ் தெரப்பி. ஸ்குவிண்ட் ஐஸ் கூட இதில் சரியாகுது. அதாவது மாறு கண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட இதில் சரியாகுது.
இது இல்லாமல் வந்து ஐ ட்ரைனஸ் குறைக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, வார வாரம் தலையில் எண்ணெய் வச்சாலே ஐ ட்ரைனஸ் வராது. எத்தனை பேர் வைக்கிறீங்க? இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கோ இல்லைன்னா பொங்கலுக்கோ வைக்கிறதோட சரி, பொங்கலுக்கு கூட யாரும் வைக்க மாட்டாங்க, தீபாவளிக்கு மட்டும்தான் வச்சு குளிக்கிறீங்க. ஓகே, வாரம் ஒரு தடவை அப்படிங்கிறது எடுத்துக்கிறது கம்பல்சரி இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைலில். அதுவும் ஏன்னா முன்னாடியை விட என்விரான்மெண்டல் டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தி. ஓகேங்களா? ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை தலைக்கு லைட்டாக எண்ணெய் வச்சு குளிச்சிங்கன்னா கண்ணோட ட்ரைனஸ் குறையும். கண்ணுலேயும் எண்ணெய் விடலாம். செக்கு எண்ணெயாக இருக்கும் பட்சத்தில், நல்லெண்ணெய் செக்கு எண்ணெயாக இருக்கும் பட்சத்தில் கண்ணில் ரெண்டு கண்ணுலையுமே ரெண்டு ரெண்டு ட்ராப் விடலாம். இல்லை டாக்டர் பயமாக இருக்குது, விட வேண்டாம்னு நினைக்கிறேன், இதனால் எனக்கு விஷன் ப்ராப்ளம் வருமோன்னு பயப்படுறேன்னா விட வேண்டாம். குக்கும்பர் இருக்கு இல்லையா, வெள்ளரி, அதை கட் பண்ணி கண்ணில் வச்சுக்கலாம். கண்ணில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதை எடுத்துட்டிங்க அப்படின்னா கண்ணில் இருக்கிற அந்த ட்ரைனஸ் குறையும். ஓகேங்களா? இதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். இதை தாண்டியும் உங்களுக்கு வந்து கண் பார்வை குறைபாடுகளோ இல்லை தெளிவான பார்வையோ இல்லை பிரச்சனை ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மருத்துவரையோ இல்லை எங்களையோ காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.